எரியுது. நீ நாசமா போயிடுவானே. நான் நல்லா இருக்க மாட்டேன்.
ஏய், எதுக்கு சும்மா தேவையில்லாத பேசுற? என்ன நான் வேற அழுதுருவேன்டி. நிறைய நீ பண்றதெல்லாம் அந்த எப்படி பண்ற? உனக்கு என்னதாண்டி உனக்கு இது? நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. நீ ஃபீல் பண்றதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் யாரு கூடயும் ஓடிட மாட்டேன், யாருக்கிட்டையும் போய் படுத்துக்க மாட்டேன்.
விழுப்புரம் மாவட்டம் பாஜக தலைவர் கலிவரதன். இவர் பல பெண்களுடன் காம களியாட்டத்தில் ஈடுபடுவதாக அதே கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகி பரபரப்பு புகார் ஒன்றை சமூக வலைதளங்களில் எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான ஆடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கட்சின்ற பேரில் என் வாழ்க்கையை அழிச்சிட்ட. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தி புதுசு புதுசாக கிடைக்கிறா. நான் வந்து உனக்கு நோய் பிடிச்சவளாக போயிட்டேன். அன்னைக்கு யாருமே இல்லை என்னை தவிர. அன்னைக்கு தெரியல நோய் பிடிச்சவனு, இன்னைக்கு தான் தெரியுது நோய் பிடிச்சவனு. ஏன்னா புதுசாக லதா வந்திருக்கு, ராஜேஸ்வரி வந்திருக்கு. செஞ்சியில் ரூம் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டமாக கூட்டின்னு வந்து விட்றானுங்க. பாண்டிச்சேரியில் ரூம் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டம் கூட்டின்னு வந்து விட்றானுங்க. ஜாலியாக குடிச்சிட்டு கும்மாளம் போடுற. ஏன்னா நீ மாவட்ட தலைவர் ஆயிட்ட. இப்போ இது உன் இஷ்டம், உன் விருப்பம். என்னை ஒதுக்கி விட்டுட்டு நான் தேவலைன்னு ரொம்ப ஆடாத. நீனா பெரிய மயிரா. உன்னுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எனக்கு தெரியும். நீ எனக்குன்னு கட்சியில் என் பொறுப்புக்கு மரியாதை கொடுத்து மரியாதையாக அரசியல் பண்ணால் உனக்கு நல்லது. இல்லை அப்படின்னு வச்சுக்கியா அசிங்கப்பட்டு கேவலப்பட்டுருவ நீனு.
மண்ணை வாய் உன் மூஞ்சல் படுதா? நான் செத்த வெள்ளி எரியுது.
எதுக்கு?
நீ நாசமா போயிடுவானே. நான் நல்லா இருக்க மாட்டேன்.
ஏய், எதுக்கு சும்மா தேவையில்லாத பேசுற? தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. ஒழுங்கா ஏதாவது இருக்கிற வேலையை பாரு, அவ்வளவுதான். சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காத.
சாகவே மாட்டானே. நான்
சரி, தேவையில்லாத பேசக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது. டென்ஷனை குறைச்சிட்டு வேலையை பாரு. சும்மா எதுக்கு தேவையில்லாத டென்ஷன் ஆகிற?
சொல்றேன், வெள்ளை கட்டியே போக மாட்டேன்.
தேவையில்லாத டென்ஷன் ஆகாதான்னு சொல்லிட்டேன் நான். தேவையில்லாத டென்ஷன் ஆகாத.
நீ அழகி நாசமா போயிடுவா. நீ ஆனா நீ என் வயிறு
டேய் என்னது
நீ போகவே மாட்டேங்க.
டென்ஷன் ஆகாதேன்னு சொல்றேன்ல, எதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகிறப்ப, எதுக்கு அழுகுறப்ப? சரி தேவையில்லாத மறுபடியும் எப்படின்னு சொல்றேன், தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, தேவையில்லாத சாப்பிட்டு போட்டுட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன் நான். அடங்க பண்ணி டேய் தேவையில்லாத பேசாதன்னு சொல்லிட்டேன். தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத பண்ணாத, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத. இது எதுக்கு தேவையில்லாத பண்ற பண்ணி? உனக்கு என்ன நான் இப்ப துரோகம் பண்ணிட்டேன், எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற நீ? சும்மா தேவையில்லாத பண்ணக்கூடாது சொல்றேன் நான். ஏய் கம்ம ஐயோ ஏன் நீ இப்படி பண்ற நீ? எதுக்காக நீ இப்படி பண்ற? சரி ஏய் பாத்தியா இது இது எனக்குலாம் இது எதுக்கு இப்படிலாம் பண்ற நீ? ஏன் இவ்வளவு ஆத்திரப்படுற? எதுக்காக? நான் ஒன்றும் இங்க ஆயிடாது, எதுக்கு ஆத்திரப்படுற நீ? கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு கட்சி வேலையை பாரு, ஒழுங்கா பாரு. நீ கட்சி வேலையை பாரு, ஆட்டோமேட்டிக்கா கடவுள் உனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவான், நல்லபடியா வருவ. கம்முன்னு இரு. ஆமா கம்முன்னு கம்முன்னு இரு, கம்முன்னு இரு, கம்முன்னு இரு, கம்முன்னு இரு சொல்றேன். நீ இதெல்லாம் அழுதிட்டு இருக்காத என்கிட்ட. திட்டுற வேலைலாம் மறந்துட்டுனாவே உனக்கு எல்லாம் சரியாயிடும். எல்லாம் திட்டுற வேலையை மறந்துட்டுனா உனக்கு நல்ல விஷயம்ன்ற எண்ணங்கள்லாம் உருவாகும். கடவுள் உனக்கு நல்லது கொடுப்பான். நீ என்ன திட்டுற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான். சரி right, okay, cool down, take it easy. சரி ரைட்டு, கம்முன்னு இருமா, சும்மா தேவையில்லாத. சரி கம்முனு கம்முனு. சரி என்ன நான் வேற அழுதுருவேன். நிறைய நீ பண்றதெல்லாம் அந்த எப்படி பண்ற? உனக்கு என்ன தாண்டி உனக்கு இது? சரி கொஞ்ச நாளைக்கு அமைதியா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுவும் நடக்காது. எங்கேயும் யாரு கூடயும் நான் ஓட மாட்டேன், புரியுதா? அது மாதிரி ஆளு நான் கிடையாது. அதெல்லாம் எப்ப அதான் மலையேறி போச்சு அதெல்லாம். இனிமேல்லாம் அது போல எதுவும் நடக்காது. உன் வேலை என்னவோ உன் நிம்மதியா பாரு. சரி ரைட், ஓகே. அது தொற்றி அடக்கி ஒழுங்கா வேலை பாரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. நீ ஃபீல் பண்றதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் யாரு கூடயும் ஓடிட மாட்டேன், யாருக்கிட்டையும் போய் படுத்துக்க மாட்டேன். சொல்றதை நல்லா கேட்டுக்கோ.
இது மட்டுமின்றி அந்த பெண் நிர்வாகி தனது லெட்டர் பேடில் கலிவரதன் தன்னை பலாத்காரம் செய்ததாகவும் லட்சக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாகவும் புகார் தெரிவித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் லெட்டர் பேட் ஒன்றும் பரவி வருகிறது. வட மாநிலங்களில் பாஜக தலைவர்கள் மீது பாலியல் புகார்கள் கூறப்பட்டு வரும் நிலையில் விழுப்புரம் மாவட்ட பாஜக தலைவர் மீதும் தற்போது பாலியல் புகார் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் இதனை கலிவரதன் மறுத்துள்ளார்.